திருப்பதி போன்ற ஒரு ஸ்தலத்திலிருந்து வாங்கி கொண்டு வருகிறோம், பழனி போன்ற ஒரு க்ஷேத்திரத்திலிருந்து வாங்கி கொண்டுகிறோம் அல்லவா? அங்க பார்த்தோம்னா அந்த இடத்திற்கு என்று ஒரு ஸ்தான பலம் என்பது உண்டு. அந்த ஸ்தான பலமானது அங்க இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியானது அந்த கயிற்றுக்குள்ளாக இறங்கி இருக்கும். அந்த கயிற்றை கொண்டு வந்து நம்ம கையில கட்டிக்கும் பொழுது எதிர்மறை சக்திகளிடமிருந்து அந்த நேர்மறை சக்தியானது நம்மை பாதுகாக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, கையில் கயிறு கட்டுவதற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல உடல் ஆரோக்கியம் கெடுகிறது அப்படின்னு சொன்னா, உடலுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு எதிர்மறை சக்திகளினுடைய அந்த கட்டுப்பாட்டிற்குள் நாம் வந்திருக்கிறோம் என்பதுதானே அர்த்தம். ஏதோ ஒரு எதிர்மறை சக்தியானது நம்மை பாதித்திருக்கிறது என்பதுதானே அர்த்தம். நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. இந்த காலத்து குழந்தைகளுக்கு சொல்லணும்னா, நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறதுன்னு சொன்னா ஏதோ ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றா, அல்லது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன்னால தானே, ஏதோ ஒரு தொற்று என்பது ஒரு நோய் தொற்றின் காரணமாகத்தானே உடல்நிலை என்பது பாதிக்கப்படுகிறது. ஒரு எதிர்மறையான சக்திகளுக்குடைய கட்டுப்பாட்டிற்குள் நாம் சென்றிருக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி போகக்கூடாது. எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கயிறானது கட்டப்படுகிறது. இந்த கயிறுக்கு என்ன தெரியுமா பேரு? ரக்ஷைன்னு தான் சொல்லுவா. ரக்ஷை, காப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? காப்புன்னா என்ன? பாதுகாப்பு அப்படி தானே சொல்றோம். பாதுகாப்பு என்பதுதான் சுருங்கி காப்பு ஆக மாறிவிட்டது. ஒரு காப்பு கட்டிக்கிறோம் அல்லது ஒரு கயிறு கட்டிக்கிறோம், அந்த கயிறுக்கு ரக்ஷை கயிறு என்றுதான் பெயர். ரக்ஷைன்னு சொன்னா பாதுகாத்தல் என்று அர்த்தம். ஆக நம்மை ரட்சிக்கிறது, நம்மை பாதுகாக்கிறது அந்த கயிறு என்கின்ற நம்பிக்கையோடு நாம் அதனை கட்டிக்கொள்கிறோம். இந்த கயிறு கட்டும்போது எப்படி தெரியுமா மந்திரத்தை சொல்லி தருவா? பிருகத்சாமா க்ஷத்ரவிருது ருத்ர விஷ்ணுயம் திருஷ்டிபௌஜம் சுகிதம் உக்ரவீரம் இந்திரஸ்தோமேன பஞ்சதசேன மத்தியமிதம் வாதேன சஹரேன ரக்ஷா அப்படின்னு சொல்லி இருப்பார். சுற்றி எந்த திசையிலிருந்து எந்த மாதிரியான ஒரு எதிர்மறை சக்திகள் வந்தாலும் அந்த எதிர்மறை சக்திகளிலிருந்து இந்திராதி தேவர்கள் உன்னை பாதுகாக்கட்டும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை சொல்லித்தான் அந்த கயிறினை கட்டி விடுவார்கள். ஒரு கயிறு விற்கிறது அப்படின்னு சொன்னா அந்த கயிறு அப்படின்னா ஒரு மந்திரிக்கப்பட்ட கயிறாக இருக்கும். அதற்குரிய மந்திரங்களை சொல்லி அதை மந்திரித்து வைத்திருப்பார்கள். அப்படி இல்லைன்னா கூட நம்ம திருப்பதி மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு போறோம்னு சொன்னா கருப்பு கயிறு இருப்பா தெரியுமா? அங்கே அந்த ஸ்தான பலம் என்பது இருக்கிறது. அந்த கயிறானது எந்த ஊரில் வேண்டுமானால் தயாரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதனை நாம் எங்கிருந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம்? திருப்பதி போன்ற ஒரு ஸ்தலத்திலிருந்து வாங்கி கொண்டு வருகிறோம், பழனி போன்ற ஒரு க்ஷேத்திரத்திலிருந்து வாங்கி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அங்க பார்த்தோம்னா அந்த இடத்திற்கு என்று ஒரு ஸ்தான பலம் என்பது உண்டு. அந்த ஸ்தான பலமானது அங்க இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியானது அந்த கயிற்றுக்குள்ளாக இறங்கி இருக்கும். அந்த கயிற்றை கொண்டு வந்து நம்ம கையில கட்டிக்கும் பொழுது எதிர்மறை சக்திகளிடமிருந்து அந்த நேர்மறை சக்தியானது நம்மை பாதுகாக்கிறது. அதனாலதான் இந்த பழக்கமானது அந்த நாள்ல இருந்தே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு தெரியுமா? ஒரு சில பேர் பார்த்தோம்னா தாயத்து அப்படிங்கிறத கட்டுவா. தாயத்துல கூட எதுல கட்டுவான்னா ஒரு கருப்பு கயிறு அல்லது ஒரு சிகப்பு கயிறை வச்சு இங்க கையில இந்த இடத்துல கட்டுவா, இல்லைன்னா மணிக்கட்டுல கட்டுவா. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? எதற்காக கட்டுகிறார்கள்? அதுவும் குறிப்பாக ஆண்களை பொறுத்தவரை வலது கையிலும் பெண்களை பொறுத்தவரை இடது கையிலும் கட்டுவார்கள். ஏன் கட்டுகிறார்கள் சொன்னா, வலப்புறம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அது ஆண்களுக்கானதாகவும், இடப்புறம் என்பது பார்வதி வாமபாகம்னு சொல்றா இல்லையா, இடப்புறம் என்பது பெண்களுக்காகவும் பார்க்கப்படுகிறது. அதனால ஆண்களுக்கு கட்டும் பொழுது வலது கையிலும் பெண்களுக்கு கட்டும் பொழுது இடது கையிலும் கட்டி விடுவார்கள். இதற்கான காரணம் என்னன்னா இதுதான். இது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான். எப்படி பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய சக்தி, இந்த சக்தியானது ஒரு கயிறை பார்க்கும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அந்த திரைமறைவிலே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் இவர்களிடத்திலே வராது அப்படிங்கிறதுக்காகத்தான். இது ஒரு பலம், இது ஒரு நம்பிக்கைன்னு கூட எடுத்துக்கலாமே. நமக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகின்ற விதமாக இந்த இடத்துல கட்டுவா தெரியுமா? நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த தோள்பட்டைக்கு சற்று கீழே கூட ஒரு கயிறை கட்டிட்டு இருப்பா. அவர்கள் பார்த்தோம்னா ஒரு வலிமையான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அந்த நாள்ல பார்த்தோம்னா அவர்கள்லாம் வந்து ஒரு படையிலே வேலை செய்யக்கூடிய, ஒரு காவல்துறையிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு வீரம் மிகுந்த ஒரு போர் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள்லாம் பார்த்தோம்னா இங்க கட்டிப்பா தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுபவர்கள் இந்த மணிக்கட்டிலே கட்டிக்கொள்வார்கள். இந்த கயிறு கட்டுவதன் மூலமாக எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். அதனால் உடல் ஆரோக்கியம் என்பது காப்பாற்றப்படுகிறது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.